வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். மைசூர் சாண்டல் சோப் ஒரு காலகட்டத்தில் குளிப்பதற்காக ஆவலை தூண்டிட முக்கிய காரணமாக விளங்கியது மைசூர் சந்தன சாபுதானம், அதுதான் சாண்டல் சோப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே பத்தாம் தேதி சந்தன எண்ணெயை தயாரித்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நோக்கத்தில் மன்னர் நான்காம் கிருஷ்ண ராச உடையாரால் மைசூர் சாண்டல் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் முதல் உலகப் போரின் காரணமாக ஐரோப்பியாவுக்கு ஏற்றுமதி செய்ய இயலாத நிலை ஏற்பட அந்த திட்டத்தை மாற்றி சந்தன பவுடர் சந்தன எண்ணெய் கலவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் சந்தன சோப் உருவாக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. சுதந்திரம் அடைந்த பின் இது அரசு பொதுத்துறை நிறுவனமாக மாற்றிய பிறகு சிமோகா, மைசூர் ஆகிய இடங்களிலிருந்து சந்தன எண்ணெய் தொழிற்சாலைகள் இத்துடன் இணைத்தனர். மைசூர் சாண்டல் சோப் ஒன்றுதான் உலகின் நூறு சதவீதமான சுத்தமான சந்தன எண்ணெய் கொண்டு தயாரிக்கப்படும் சோப் என கூறப்படுகிறது. அதை மேலும் உறுதி செய்யும் விதமாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உலகிலேயே மிகவும் இயற்கையாக தயாரிக்கப்படும் சோப்பு என்ற தகுதியுடன் புவிசார் குறியீட்டை பெற்றது மைசூர் சாண்டல் சோப். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.